Okay. Okay Vijay Sagar. அதுல பேட் வேர்ட்ஸ் அது ரொம்ப பேர் இல்ல. மெம்பர்ஷிப்ல என்ன ஒரு இருபது, முப்பது பேர் தான் இருப்பாங்க. எல்லாரும்லாம் வரமாட்டாங்க. எல்லாரும்லாம் வரமாட்டாங்க. கொஞ்சம் பேர் தான் வருவாங்க. ஹரி ஹாய். என் பேர் அனிதா இல்ல Narmatha. ராமமூர்த்தி ஹாய். ஐப்ரோஸ் கியூட்டா இருக்கு. Thank you so much. நான் Chennai Vishnu. First bad comment பண்ணு, அப்புறம் எந்த ஊருன்னு கேளு. Vijay Sagar, thanks for your support. Thank you so much. Saravanan hi. London இபாம். Daisy hi. நலம் நலமறிய ஆவல். நான் இங்கு நலமே, நீ அங்கு நலமா? தனசேகர் நல்லா இருக்கேன். Saravanan good evening, good evening. Sachin hi. Ritheesh நீ யாரு? ரொம்ப நேரமா சப்போர்ட் பண்றியே தம்பி. பாய் சந்தோஷ். ராஜேந்திரன் பாய். ஏய் ஒரு வாட்டி போனேன்னு சொல்லிட்டு அதையே மென்டல். அப்படி அப்படிலாம் இல்ல. நான் மட்டும் தான் இருப்பேன். இவன்லாம் ஒரு ஆளான்னு போயிடும். ஏய் அப்படிலாம் இல்ல மென்டல். லூசு அன்னைக்கு சொல்லிட்டு தானே போனேன். யாருமே இல்ல அந்த லைவ்க்கு வான்னு சொல்லிட்டு போனேன். வரவே இல்ல நீ. கோச்சிக்கிட்டேன்னு அப்பயே நான் நினைச்சுக்கிட்டேன். சூப்பர் ஸ்மைல். சிரிப்பு டு சூப்பர். டேய் லைவ் முடிக்க போறோம் போடா. அஜு. ஏய் யாரோ உன் நேம் வச்சுட்டு வந்தாங்கடா அஜு. டிபி கேவலமா இருந்தது. நான் தான் அஜுன்னாங்க. டுவெண்ட்டி ஒன் ஜில என்கிட்ட பேசியிருக்கீங்களா? டுவெண்ட்டி ஒன் ஜில என்கிட்ட பேசியிருக்கீங்களா? ஞாபகம் இல்லையே. எந்த வருஷம்? ஞாபகம் இல்லையே எனக்கு. கண்ணன் ஹாய். என் பேர் அனிதாவான்னு கேக்குறீங்க. அனிதா கிடையாது. V M S hi, Latha hi, Daisy bye அக்கா. எந்த வருஷங்க பேசுனீங்க? நான் பஸ்லேயே போய் பல வருஷம் ஆகுதுங்க. என் ஐடியில யார் வந்தாலும் நம்பாதீங்க. ஆமாடா, அது எனக்கு தெரியும். அவன் என்ன தெரியுமா சொன்னான், நான் தான் அஜு நம்புடி அப்படின்னான். என் தம்பி டி போட மாட்டான், நீ கிளம்புன்ட்டேன். பால் கான் எச்ச லூசு, உண்மையா வேணும்னே பண்ணல. வாங்க ராஜ்மோகன், சந்தோஷ், பிவி கணேஷ் நண்பா மாலை வணக்கம். விஜய் சாகர் வாங்க, ஹாய். What happen? Join பண்ணீங்களா? என்ன நர்மதா, நான் போட்டால் நீ படிக்கவே மாற்றியே ஏன்? என்ன கமெண்ட் போட்டீங்க விஜய்? எனக்கு வரலையே. பூ வைக்கலையா? வைப்பேன் வைப்பேன். Good night, sweet dreams, take care.
என்னம்மா?
எப்படி இருக்கீங்க? நீ பண்ணுவ அப்படி ஆளு. What happen Vijay Sagar?
எதுமா அப்படின்னா எங்க வந்தது
காவியம்மா பியூட்டிஃபுல். டாக்டா நாய். இங்க பாரு, இங்க நின்னு பாரு. I will try put.
தெரியலையே.
Okay, thank you.
எங்க போச்சு?
ஓடிச்சு நினைக்கிறேன். சந்தோஷ், நான் கோவமா இருந்தாலும் கேர்ள்ஸ்ல
அம்மா, எங்க எந்த சைடு வந்தது? ஆ, அதோ அதோ.
அதுதான் டீ போட மாட்டேன்.
அம்மா, இந்த சைடு வந்ததா? ஆ.
அப்படி பேசுவேன். உங்க மேல எப்பவும் ரெஸ்பெக்ட். எனக்கு தெரியும்டா, தெரியும்டா லூசு, நீ சொல்லவே வேணாம், எனக்கு தெரியும். நானே சொல்லிட்டேன்.
ஜம்ப்.
ஆ கடிச்சிரும், மேல ஏறு, கடிச்சிரும், மேல ஏறு.
அம்மா, அங்கதானே இருக்கு.
வேணாம் வேணாம், ஒடியாந்து கடிக்கும்.
எங்க உடையிறோம்?
இங்க ஒடியாரும். நம்மளதான் மதிக்கிறது இல்லையே.
இங்க வருமா திருப்பி?
வாங்க மோகா, ஹாய். மோகா மஹி மோகனா. சரி ஓகே, நான் முடிச்சுக்கிறேன், டைம் ஆயிடுச்சு. பாய். எயிட் ஓ கிளாக் லைவ் வந்துருங்க, எயிட் ஓ கிளாக்.